செவன் ஸ்டார் ஹோட்டல் அது. அந்த ஹோட்டல்ல ஒரு இரவு விருந்து கொடுக்குறாங்க. பெரிய பெரிய ஆளுங்கெல்லாம் வந்திருக்காங்க. அதுக்கு எனக்கு அழைப்புதல் வந்திருக்கு. நான் போறேன். ஒரு ரெஸ்டாரண்ட்ல சாப்பாடு நைட்ல. அந்த ரெஸ்டாரண்ட் சாப்பாடு என்னன்னா மில்லட் டின்னர் அப்படின்னு போட்டிருக்கான். சிறுதானியங்களுக்கான உணவு எங்க செவன் ஸ்டார் ஹோட்டல்ல. ஒரு உணவினுடைய விலை மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபா. நாலாயிரம் ரூபாய்க்கு முத முதல்ல அவன் எனக்கு கொடுத்தது கம்பங்கூழ். கம்பங்கூழை கொடுத்துட்டு மத்த எல்லாம் கொடுத்தான். அதுக்கான செஃப் யாருன்னா, நான் போய் ரொம்ப ஆச்சரியமா செஃப் யாருன்னு பார்த்தா பிரெஞ்சு செஃப். ஒரு பிரெஞ்சுக்காரன் வரான். வந்து, sir, I am using all the millets of India. I know that all millets are having very good health and today we have done a bajra, this Indian pearl millet, this is ஊங்கிறான். டேய், நாங்க எங்களோட கம்புடா எனக்கு தெரியும்டா அப்படின்னு சொல்லி அவன்கிட்ட சொல்றேன். எதுக்கு சொல்றேன்னா, பணக்காரர்களும் உலகில் வளர்ந்தவர்களும் பெரிய ஆளுகர்களும் எல்லாரும் முழிச்சுக்கிட்டாங்க. இப்ப இதை தேடி தேடி விலை கொடுத்து சாப்பிடக்கூடிய அளவுல வந்துட்டாங்க. ஆனா நாம இன்னும் அது போல தூரம் முழிக்கல. நாம இந்த மாதிரி உணவுகளுக்குள்ள திரும்பி போனோம். பீஸா உருவாக்குற அந்த இத்தாலியன் செஃப்பும் பிரெஞ்சு செஃப்பும் கம்மங்கூழ் குடிக்கிறான். நாம போய் இந்த ரோட்ல பொள்ளாச்சியில இருந்து வேட்டக்காரம்புதூர் போற இடத்துல பீஸா வாங்கி சாப்பிட்டுட்டு இருக்கோம். எந்த குப்பை என்று அந்த நாட்டுக்காரர்கள் ஒதுக்குறார்களோ அந்த குப்பைகளை நாம் எடுத்துக்கொண்டிருக்கிறோம். ஒரு சந்தை கருதி நமக்குள்ள போறோம். நம்ம விவசாயிக்கு பயனளிக்காதது, நம்ம நிலத்துக்கு பயன் தராதது நமக்கு எதுக்கு? அது என்ன டேஸ்டா வேணா இருந்துட்டு போட்டோம். அந்த டேஸ்டா சாப்பிடுறதுனால நம்மால் கண்ணீர் வடிக்கிறான், நம்ம எடுக்கணுமா வேண்டாமா? தேவையில்லை. இந்த குப்பை உணவுகள் வேண்டாம், வெள்ளை சர்க்கரை வேண்டாம். இதை முதல்ல வச்சுக்கணும்.